Hi friends, welcome back to our YouTube channel Prabhas Maths. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் ஒரு தகவல் அப்படின்ற ஜிகே சீரீஸில் FINANCE COMMISSION பற்றி பார்க்க போகிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒவ்வொரு நிதிக்குழுவும் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது, அதோட தலைவர் யார் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து நம்ம குரூப் ஃபோருக்கு எதிர்பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதலாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் ஏற்படுத்தப்பட்டது கேசி நியோகி, அவர் தான் வந்து தலைவர் தலைவராக இருந்தார். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கே சந்தானம். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஏ கே சந்தா. நாலாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பி வி ராஜ்மன்னார். ஐந்தாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் மகாவீர் தியாகி. ஆறாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிரம்மானந்த ரெட்டி. ஏழாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜேஎம் சாலட். எட்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஒய்பி சவான். ஒன்பதாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் என்கேபி சால்வே. பத்தாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கேசி பந்த். பதினொன்றாவது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஏஎம் குஸ்ரோ. பன்னெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் சி ரங்கராஜன். பதிமூணு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழில் டாக்டர் விஜய் எல் கேல்கர். பதினாலு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒய்வி ரெட்டி. பதினஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் என்கே சிங். இதோட ரீசெண்டாக இருக்கிறதோட செயல்படும் காலமும் பார்த்துக்குங்க. பதினைந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும். FINANCE COMMISSION பற்றி ஆர்டிகல் டூ எயிட்டி வந்து சொல்லுது. இது வந்து ஒரு குவாசி ஜுடிஷியல் பாடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் மத்திய மாநிலங்களுக்கு இடையான நிதி உறவை வந்து வரையறுப்பதற்காக இது வந்து அமைக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட்டுக்கு இடையே அந்த ஈக்குவாலிட்டியை வந்து நிலைநிறுத்தத்துக்காக இதை வந்து FINANCE COMMISSION வந்து அமைச்சிருப்பாங்க. இதை வந்து ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வந்து அமைப்பாங்க. வந்து நார்மலாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அது அமைக்கப்படுகிறது. இது ஒரு தற்காலிக அமைப்பே ஆகும். அந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ப பதினாறாவது நிதிக்குழுவுக்கு வந்து டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அதோட தலைவர் மற்றும் மெம்பர்ஸ் யாராவது இருந்தாங்க அது அப்படின்னா அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினாலாவது நிதிக்குழு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் அமைக்கப்பட்டது. இது வந்து இதோட பரிந்துரைகள் ஏப்ரல் ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பாஞ்சுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது வரை செல்லத்தக்கது. அதே மாதிரி பதினைந்தாவது நிதிக்குழு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் அமைக்கப்பட்டது நவம்பர். அதன் பரிந்துரைகள் வந்து ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் நடைமுறைப்படுத்தப்படும். இந்திய FINANCE COMMISSION-ஓட பணிகள் பற்றி ஆர்டிகல் இரநூத்தி எண்பதில் மூணு வந்து சொல்லுது. இது வந்து குடியரசுத் தலைவருக்கு என்னென்னத்தை வந்து பரிந்துரை பண்ணுதுன்றது, மத்திய மாநில நிகர வரி வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்து மாநிலங்களுக்கு அவற்றுக்குரிய பங்கை வந்து பகிர்ந்தளிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்திய அரசு மாநிலத்திற்கு வழங்க உள்ள மாநில அளவு பற்றியும் ஆர்டிகல் இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒன்று அம்மானியம் பெறுவதற்கு மாநில அரசின் தகுதி குறித்து கொள்கைகளை உறுதி செய்கிறதும் இதோட வேலை. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கடன் நிவாரணம், மாநிலங்களுக்கு வழங்குகிற இயற்கை சீற்றத்திற்கான நிதி, துணை ஆயத்தீர்வுகள் இதெல்லாம் வந்து குடியரசுத் தலைவருக்கு இது வந்து என்னன்றதை பரிந்துரைக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வரி பங்கீடு வந்து முன்னாடி வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து மாநிலங்களுக்கு இருந்தது, ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் மத்திய அரசுக்கு. இப்போ ஜிஎஸ்டியின் படி மாநில அரசுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கிடைக்கிது. இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுன்றது இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினாக வந்து பார்க்கலாம் வாங்க. இந்தியாவின் பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் நிதிக்குழுவின் தலைவர் என் கே சிங் பதினஞ்சுக்கு. முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. தமிழ்நாட்டில் வந்து மாநில நிதி ஆணையமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் உருவாக்கப்பட்டது. செகண்ட் FINANCE COMMISSION-ஓட தலைவர் யார் அப்படின்னா சந்தானம். செவன்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா செலட்டு. இப்போ பன்னெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா சி ரங்கராஜன். அதை வந்து அப்படியே வந்து நம்ம பொருத்திட வேண்டியதான். பின்வரும் கூற்றை கவனி. நிதிக்குழு நிர்ணயம் செய்து நிதி வளங்களை மாநில அரசுக்கு மாற்றுதல். சரத்து இரநூத்தி எண்பது மூணின் படி நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறுகிறது. ஒரு நிதிக்குழுவின் காலம் ஆறு ஆண்டுகளாகும். ஜனாதிபதியால் நிதிக்குழு பணியமர்த்தப்படுகிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிதிக்குழுவோட ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வருடம். அப்போ ஆப்ஷன் வந்து மூணு வந்து தப்பு. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு. பதிமூணாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? அது வந்து விஜய் கேல்கர். ஃபோர்டீன்த்து பார்த்தோம் அப்படின்னா பிவி ராஜமன்னார். எயித்து பார்த்தோம் அப்படின்னா சவானு. லெவன்த்து பார்த்தோம் அப்படின்னா குஸ்ரோ. இதை அப்படியே வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்க வேண்டியதான். கீழ்கண்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகளை நிதிக்குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது? ஆர்டிகல் இரநூத்தி எண்பது. எயித்து FINANCE COMMISSION வந்து ஒய்பி சவானு, பன்னிரெண்டு வந்து ரங்கராஜன், பதிமூணு வந்து விஜய் கேல்கர், பதினாலு வந்து ஒய்வி ரெட்டி. இதை அப்படியே வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர் யார் அப்படின்னா கேசி நியோகி. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்கட் போட்டு அதை மறக்காம மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்கட் போட்டு படித்து வச்சுக்கோங்க. நிதி ஆணையத்தின் தலைவர்களை காலவரிசையாக வரிசைப்படுத்துக. இது வந்து டைரெக்டாக அப்படியே வந்து வரிசையாக சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சந்தானம், அடுத்து வந்து தியாகி, அதுக்கப்புறம் வந்து சவானு, அடுத்து வந்து பந்த். இதெல்லாமே வந்து வரிசையாக நீங்கள் வந்து எந்தெந்த இதுன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரங்கராஜன் வந்து பன்னிரெண்டாவது நிதிக்குழு தலைவர், என்கே சிங் வந்து பதினஞ்சு, ஒய்வி ஒய்வி ரெட்டி வந்து பதினாலு, விஜய் கேல்கர் வந்து பதிமூணு. இதை அப்படியே வந்து மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்துடும். எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை பதினாலாவது நிதிக்குழு முன்வைத்தது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பதினைந்தாவது நிதிக்குழு. இதே மாதிரி ஒவ்வொரு FINANCE COMMISSION-க்கும் எந்தெந்த எந்தெந்த பீரியடில் வந்து வந்திருக்குன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
எட்டாவது நிதிக்குழு மாநிலங்களுக்கிடையான வருமான வரியை பகிர்ந்து கொள்ள புதிய விதியை அறிமுகப்படுத்தியது. பத்து சதவீதம் வருமான வரி வசூலிக்கும் அடிப்படையிலும் தொண்ணூறு சதவீதம் மக்கள் தொகை மற்றும் தனிநபர் வருமான அடிப்படையிலையும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து கரெக்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கொஷின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இந்த பத்து சதவீதம் வருமான வரி வசூலிக்கும் அடிப்படையிலும் தொண்ணூறு சதவீதம் மக்கள் மற்றும் மக்கள் தொகை மற்றும் தனிநபர் வருமான அடிப்படையிலையும் வருமான வரியை பகிர்ந்து கொள்ள புதிய விதியினை அறிமுகப்படுத்தியது எந்த குழுன்னு சொல்லி கேட்கலாம். அது வந்து எட்டாவது நிதிக்குழு. இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்தியாவில் நிதிக்குழுவின் பணிகள் நிகர வரி வருவாய் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே பகிர்தல் மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான அவற்றிற்கான பங்கீடுகளை ஒதுக்கீடு செய்தல், மாநிலங்களுக்கான மத்திய அரசின் மானியங்கள் மற்றும் நிதி உதவிக்கான நெறிகள் பற்றி வழிகாட்டுதல். இது ரெண்டுமே வந்து FINANCE COMMISSION-ஓட ஃபங்க்ஷன் தான். அப்போ கரெக்ட். எந்த ஆண்டு பதினைந்தாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினேழு. அது வந்து எப்போ வந்து பரிந்துரை செய்கிறது எந்தெந்த வருஷன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யார் வந்து சேர்மன்றது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்கே சிங்கு இருபது டு இருபத்தி அஞ்சு. FINANCE COMMISSION வந்து ஒரு குவாசி ஜுடிஷியல் பாடி. அப்போ நமக்கு வந்து ரெண்டு மட்டும் சரி.
இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா PRABAS MATHS அப்படின்ற டெலகிராம் சேனலில் அவைலபிளாக இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.